Hi friends, welcome my channel Sayir Riyaa. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா உருண்டை குழம்பு மிக சுவையாக இருக்கும். இதை வீட்டில் நீங்கள் செஞ்சு பாருங்கள். இந்த டிஷ் ரொம்ப ரொம்ப ஈஸி தான். ஒரு 2 டம்ளர் துவரம்பருப்பு போட்டுங்க, 2 டம்ளர் கடலப்பருப்பு போட்டுங்க. அது கூட உங்களுக்கு தேவையான காரத்துக்கு ஏற்ற மாதிரி காஞ்ச மிளகா போட்டு ஒரு 1 ஹவர் ஊற வச்சுருங்க. ஊறிடும். நம்ம செய்ய போகிறதுக்கு முன்னாடி ஒரு 1 ஹவரோ 2 ஹவரோ ஊற வச்சுக்கோங்க. அவ்வளோதான். அதில் பெருஞ்சீரகம் போட்டு, சோம்பு போட்டு, உப்பு சால்ட் உப்பு போட்டு மிக்சியில் கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி வச்சுக்கோங்க. ரொம்பவே இது நல்லாயிருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சால்ட்டு போட்டு இதை அரைச்சி வச்சுக்கோங்க. நான் கொஞ்சம் கொர கொரப்பாக தண்ணி இல்லாமல் அரைச்சிக்கோங்க. நான் அரைச்சி வச்சுட்டேன். நெக்ஸ்ட்டு அது கூட நம்ம என்னென்ன ஆட் பண்ண போகிறோன்னா, கருவேப்பிலை, சின்னதாக நறுக்கி வச்ச வெங்காயம். இது நம்ம என்ன பண்ணணும்னா பொரிச்சியும் போட்டுக்கலாம். அதாவது எண்ணெயில் ஒரு அரை வேக்காடு பொரித்து குழம்புல ஆட் பண்ணிக்கலாம். இல்லைனாலும் நம்ம வேறு ஒன்று என்ன ஒரு மெத்தட் இருக்குன்னா, நம்ம அவிச்சி வச்சு செஞ்சாலும் அதுவும் டேஸ்ட்டாக இருக்கும். பொரித்து போட்டாலும் அதுவும் டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு என்னென்ன ஆட் பண்ணிக்கிங்கன்னா வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை, பெருஞ்சீரகம் எல்லாத்தையும் போட்டு அப்படியே ஆட் பண்ணி வச்சுக்கோங்க. வடை நம்ம வடை தட்டுற மாதிரி தான் இது கொஞ்சம் உருண்டை உருண்டையாக போடுங்க. எண்ணெயில் போட்டு எடுத்துக்கோங்க. இல்லைனாலும் உங்களுக்கு அந்த எண்ணெயில் போட விருப்பம் இல்லைனாலும் அதை ஆவி பண்ணி வச்சுக்கலாம். நான் வந்து இது ரெடி பண்ணிட்டேன். நம்ம எண்ணெய் ஒரு கடாயை வச்சு எண்ணெய் அதில் விட்டு நம்ம அதை போட்டு, ஆனால் ரொம்பவும் பொரிக்காதீங்க, ரொம்ப மொறுமொறுப்பாக பொரிக்காதீங்க. கொஞ்சம் சாஃப்டாக அரை வேக்காடில் பொரிச்சுக்கோங்க. ஆஃப் பாயில் போதும். நம்ம அதை பொரித்து எடுத்துக்கிட்டு அதை எடுத்து வச்சுக்கணும். நெக்ஸ்ட்டு நம்ம குழம்புக்கு தேவையான இதை நம்ம அது கூட இது பண்ணி வச்சிட்ட பிறகு நம்ம குழம்புக்கு என்ன தேவைப்படுமோ அதை நம்ம ரெடி பண்ணிக்கலாம். ரொம்பவும் இதை வேக விட்டுக்காதீங்க. ரொம்பவே இந்த டிஷ் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. எப்போ பாரு நம்ம ஒரே குழம்பு தான் செய்கிறோம். இது ஒரு டிஃப்ரெண்ட்டான இதாக இருக்கும். நீங்கள் செஞ்சு பாருங்கள். ரொம்பவும் வேக விடாமல் அரை இதுலேயே எடுத்துருங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் புரியும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு கடாயில் எண்ணெய் விட்டு சூடானது எண்ணெய் விட்டு கடுகு, வெந்தயம், சோம்பு, ஜீரகம் இது நாலுத்தையும் பொரிஞ்ச பிறகு கருவேப்பிலை போட்டுங்க. கருவேப்பிலை போட்டுக்கிட்டு நறுக்கி வச்ச ஆனியன் வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிக்கிட்டு நல்லா வதக்கிக்கோங்க. ரொம்பவே இது நல்லாயிருக்கும். ரொம்ப ஈஸி தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது வந்து நீங்கள் அதை வந்து ஊற வச்சு நம்ம அதை பொரித்து எடுக்கிற டைம் தான் இது. எப்பயும் போல் செய்ய வேண்டியது தான். வெங்காயம் நல்லா வதக்கின பிறகு, நல்லா ட்ரை ஆன பிறகு தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. தக்காளி கூட மஞ்சத்தூள், தனியாத்தூள், மிளகாத்தூள், சால்ட்டு இதெல்லாம் நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு அந்த எண்ணெயிலே நல்லா வதக்கிக்கோங்க. இது உங்களுக்கு தேவையான அளவு போட்டுக்கோங்க. காரம்லாம் பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதக்கின பிறகு எண்ணெய் மேலே வந்துடும், அப்போயே தெரிஞ்சிடும் அந்த பச்சை வாசம்லாம் போயிருக்கும். அப்போ புளிக்கரைசல் எடுத்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி ஒரு 5 மினிட்ஸ் நல்லா மூடி வச்சு கொதிக்க விடுங்க. கிளறி விட்டு ஒரு 5 மினிட்ஸ் நல்லா கொதிக்க விடுங்க. அது கொதித்த பிறகு அது கொதிக்கிற வரைக்கும் தேங்காய் இது கூட ஆட் பண்ணணும். தேங்காய் கொஞ்சோண்டு எடுத்துக்கிட்டு அது கூட கசகசா போட்டு மிக்ஸி ஜாரில் போட்டு அரைச்சி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இது 5 நிமிஷம் ஆயிடுச்சு. அந்த உருண்டை நம்ம பொரிச்சு வச்சோம்ல, அந்த உருண்டையை எடுத்து ஒன்று ஒன்றா இதில் போட்டு ஆட் பண்ணிக்கோங்க. இதுவும் 5 மினிட்ஸ் ஹை ஃப்ளேமில் வைக்காமல் ஸ்லிம்மில் வச்சு மூடி போட்டு வேக விடுங்க. 5 மினிட்ஸ் போதும். ஒரு 4 பல்லு பூண்டு எடுத்து இடித்து இது கூட ஆட் பண்ணிக்கோங்க. கொத்தமல்லி தழை ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு அகெயின் மறுபடியும் மூடி வச்சு வேக விடுங்க.
அதுக்கப்புறம் நம்ம தேங்காய் அரைச்சி வச்சுருக்கிறத ஆட் பண்ணிக்கோங்க. லாஸ்ட்டாக ஆட் பண்ணுங்கள். எப்போவுமே தேங்காவை லாஸ்ட்டாக ஆட் பண்ணணும். லாஸ்ட்டாக ஆட் பண்ணி அதுவும் ஒரு 5 மினிட்ஸ் கொதிக்க விடுங்க. நீங்கள் கொதிக்க வச்சு கொத்தமல்லி தழை போட்டு நீங்கள் இறக்கிட்டிங்கன்னா உருண்டை குழம்பு ரெடி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதெல்லாம் நீங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரெடி ஆயிடுச்சு. மேலே ஆயில் மாதிரி தெரியுது பாருங்கள். ரெடி ஃபார் உருண்டை குழம்பு. ரொம்பவும் டேஸ்ட்டாக இருக்கும். மறக்காமல் இதை ட்ரை பண்ணி பார்த்து எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை பார்க்குறேன். Thank you for வாட்சிங். Thank you.